நாளில் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒவ்வொரு ஜாதகத்தையும் akshayalagnapaddhati முறையில் ஆய்வு செய்ய போகிறோம். இந்த akshayalagnapaddhati முறையை எங்களுக்கு சொல்லித்தந்த உயர்திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறேன். இப்போது நீங்கள் வந்து டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து ஒரே ஒரு கேள்வி, உங்கள் பேர் கண்டிப்பாக வேணும், ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். இதில் அந்த 5 விஷயத்தில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் நாங்கள் போட இயலாது. ரெண்டாவது, ஒரு சிலர் கேட்குறீங்க, வேலையை பற்றி சொல்லுங்கள், அப்புறம் திருமணத்தை பற்றி சொல்லுங்கள், எதிர்காலத்தை பற்றி சொல்லுங்கன்னு நிறைய கொஷினை கேட்குறீங்க. ஒன்றே ஒன்று கேளுங்க, ஆனால் ஒரு தடவை கேட்டால் போதும், கண்டிப்பாக நாங்கள் பதில் சொல்லுவோங்க. வாங்க ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். இப்பொழுது நாம் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். 17/8/1956 பிறந்திருக்கார். 4 மணி, அதாவது 4 PM நாகர்கோயிலில் பிறந்திருக்கார். இவர் கேள்வி கேட்குறார், கடன் பிரச்சனை இருக்குது, எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்குறார். இவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 44, ஒரு 24, 68 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் கேது, சுக்கிரன் மிதுனத்தில், சூரியன் குரு புதன் சிம்மத்தில் இருக்கிறார்கள். சனி விருச்சிகத்தில், ராகு செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது தனுசு லக்னம், சந்திர பகவான் தனுசு ராசியில் இருக்கார். இவரை பொறுத்தவரையும் ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்போது பிறப்பு லக்னம் தனுசு லக்னம், வளரும் லக்னம், வயதின் லக்னம் இன்றைக்கி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கடகத்தில் இருக்குது. இங்கேருந்து எண்ணி பாருங்கள், 8ஆம் இடம் வரும். ஒரு 6ஆம் இடம் 8ஆம் இடமாக வந்தால், பிறப்பு லக்னத்துக்கு 6ஆம் இடமாகவோ 8ஆம் இடமாகவோ வந்தால் ஜாதகர் கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனையில் இருப்பார்னு பார்த்த உடனே சொல்லிடலாம். இப்போ ஒரு கடன் பிரச்சனையில் இருக்கார். இந்த ஏஎல்பி லக்னம் 23 ஜனவரி 2019லேருந்து 23 ஜனவரி 2029 வரைக்கும் கடக லக்னம் தான் இயங்கும். இந்த லக்னத்தினுடைய அதிபதி எங்கே உட்காந்துருக்கார் பாருங்கள், 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். இந்த லக்னம் இயங்க ஆரம்பித்ததுலேருந்தே இங்கே 2019லேருந்தே அப்போது இவர் 6இல் உட்காந்துருக்காரு. கடன் இவரே சொல்கிறார், கடன் பிரச்சனை எப்போ தீருன்னு. அப்போ கண்டிப்பாக அவருக்கு கடன் அந்த 2019லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா புனர்பூசம், அதுக்கப்புறம் பூசம் வரும், ஆயில்யம் 2. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னாதிபதி 6க்கு நட்சத்திர புள்ளி தான் நல்ல இடத்துல தான் இருக்கார். இப்போது இவரை பொறுத்தவரையிலையும் இந்த கஷ்டங்கள் எப்போ தீரும் அப்படின்னு கேட்குறாரு. பாருங்கள், கோச்சார ரீதியாக சனி பகவான் இங்கே இருக்கிறார். சனி பகவான் இந்த கட்டத்தில் கும்பத்தில் இருக்கார். இந்த ஏஎல்பி கடக லக்னம் செல்ற போய்கொண்டிருப்பவர்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனை, இவருக்கு மட்டும் இல்லை. கடகம் ஏஎல்பி யாருக்கு போனாலும் அதில் இந்த பூச நட்சத்திரம் போகுதுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சனி 8ஆம் இடத்துல இருக்கிறதால நிச்சயமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும், வேலை விஷயம் தொழில் விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு கான்செப்ட். இவரை பொறுத்தவரையிலையும் இந்த பூச 4ஆம் பாதம் ஆகஸ்ட் 18ஆம் தேதி 24ஆம் வருஷம், இந்த வருஷம் ஆகஸ்ட் 13 தான் முடியுது. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 14/8/2024க்கு பிறகு இவருக்கு ஆயில்ய நட்சத்திரம் வரும். இந்த ஆயில்ய நட்சத்திரம் இங்கே இது கோச்சார ரீதியாக பூசம் சனி 5ல் இருந்தாலும் இந்த சனி பகவான் கோச்சார ரீதியாக 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போது கடன் காட்சிகள், அப்போ இதுவும் கடன் இங்கேயும் கடன் அப்படி இண்டிகேட் பண்ணுறது. இப்போ ஆயில்யம் வரப்போகுது, பூசம் முடிஞ்சு ஆயில்யம் வரும்போது 2ஆம் இடம் போது. ஸோ இப்போ இவருக்கு ஆகஸ்ட் 15க்கு மேலே இவருக்கு வந்து டெஃபினட்டாக ஒரு திருப்பு முனை, கடன் காட்சிகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வரும். கொஞ்சம் திருப்பு முனையான ஒரு காலம். அதுக்கப்புறம் படிப்படியாக ஒன்றும் இருக்காது ஆயில்யம். அதுக்கப்புறம் லக்னம், இந்த லக்னம் மாறும்பொழுது லக்னாதிபதி இங்கே இருக்கிறார். இன்னும் அடுத்த லக்னம் 2029க்கு அப்புறம் அப்போது ஏஎல்பி லக்னம் சிம்மம், அதனுடைய அதிபதி சூரியன் இங்கே இருக்கார். 10ஆம் இடத்து அதிபதி சூரியன் 11க்கு வந்துட்டார். ஸோ அப்போது மேற்கொண்டு அவர் வந்து இந்த தொழிலை செய்யலாமா, வயசாயிருச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யலாம். அடுத்தடுத்து மார்பிள் பிஸ்னஸ் பண்ணுறார் அவர், டைல்ஸாக மார்பிள்ஸ் அது மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. எங்கே ராஜஸ்தானில் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்போ இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா டெஃபினட்டாக இனி வரும் காலம் இந்த ஆகஸ்ட் 14, 2024க்கு பிறகு படிப்படியாக அவருக்கு நல்லா வரும். அது லக்னம் இது மாறும் பொழுது இன்னும் சிறப்பாகவே வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.